சேலத்திலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள எருமபாளையம் ஏரிக்கரையில் ராமானுஜருடைய 1000வது ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு அமைக்கப்பட்டுள்ள ராமானுஜர் மணி மண்டபத்தை தான் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஸ்ரீரங்கத்திலிருந்து திருக்கோஷ்டியூருக்கு 18 முறை சென்று திருக்கோஷ்டியூர் நம்பியிடம் இருந்து திருமந்திரத்தை கற்றுக்கொண்டதை குறிக்கும் வகையில் 18 அடி உயரத்தில் பிரம்மாண்டமாய் இங்கே ஸ்ரீ ராமானுஜருக்கு சிலை வடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோயிலில் ராமானுஜருடைய வாழ்க்கையில் திருப்புமுனையை ஏற்படுத்திய காஞ்சி வரதராஜ பெருமாள், tirupathi ஸ்ரீ வெங்கடாஜலபதி, melkottai செல்வ நாராயணர், srirengam ரங்கநாதர் ஆகியோருக்கும் சன்னதி அமைந்திருக்கிறது. இயற்கை எழில் சூழ்ந்து மிக ரம்மியமாக இந்த கோயில் காட்சியளி.